Welcome to SDV life. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, உலகத்திலேயே ரொம்ப முக்கியமான எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு மியூசிக் டைரக்டர், அதாவது அவரை நம்ம இசைப்புயல்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட மியூசிக் டைரக்டர் தான் நம்ம பார்க்க போறோம். அவர் யாருன்னா வேற யாரும் இல்ல, A. R. Rahman அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் போட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு இன்ஸ்பிரேஷனான லைஃபை பத்தி பார்க்கணும்னா அதுக்கு முக்கியமான ஒருத்தரை A. R. Rahman அவர்களுடைய லைஃப் பயோகிராஃபியவே சொல்லலாம். நான் எந்த ஒரு விஷயத்தையுமே இவரை பத்தி மிகைப்படுத்தி சொல்லணும்னு நான் சொல்லல. இன்னைக்கு ஒரு பாட்டுன்னு வந்துச்சுன்னா இன்டர்நெட்ல இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஒரே நேரத்துல நம்ம உலகம் முழுசா பாக்குறோம், கேட்கவும் முடியுது. ஆனா 90ஸ்ல இவருடைய படத்தோட ஆடியோ கேசட் ரிலீஸ் ஆகுதுன்னா 10 நாளைக்கு முன்னாடியே ரிசர்வேஷன் ஸ்டார்ட் ஆயிடும். இவருடைய பவர்னு எடுத்துக்கிட்டோம்னா ரிலீஸ் ஆன கொஞ்ச நிமிஷத்திலேயே கேசட் எல்லாமே வித்து தீந்துரும். இவருடைய பாட்டு கேசட்ல வந்தது சிடியா மாறுச்சு, சிடில இருந்து டிவிடியா மாறுனுச்சு, டிவிடில இருந்து பென் டிரைவ்ல கேட்க ஆரம்பிச்சோம். அடுத்ததா MP3 player, home theatre இந்த மாதிரி போய்கிட்டே இருந்தது. ஆனா இன்னொரு பக்கம் A. R. Rahman அவர்களுடைய பாடல்கள் மட்டும் மாறவே இல்லை. ராஜகோபால குலசேகர திலீப் குமார் அல்லாரேக்கா ரஹ்மானா மாறின கதை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். 1992ல ரோஜா படம் மூலமா தமிழ் சினிமாவின், அதாவது இந்திய சினிமாவின் இசைய வேற ஒரு பரிணாமத்துக்கு மாத்தினவர் தான் A. R. Rahman அவர்கள். இசைப்புயல் அவர்கள் தன்னோட 30 வருஷத்துல இப்படி ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வந்திருக்காருன்னா அப்படி என்னென்ன வாழ்க்கையில சுவாரஸ்யமான விஷயத்த கடந்திருக்காருன்னு பார்க்கலாம். A. R. Rahman அவர்கள் தன்னோட சின்ன வயசுல இளையராஜா கிட்ட, MSV கிட்ட கீபோர்ட் பிளேயரா வேலை பார்த்திருக்காருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அவரு குன்னக்குடி வைத்தியநாதன், டி ராஜேந்தர், பிரபல தபேலா இசைக்கலைஞரா இருக்கக்கூடிய ஜாகிர் ஹுசேன் கிட்டையுமே வேலை பார்த்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரோஜா படத்துக்கு மியூசிக் டைரக்ஷன் பண்ணும்பொழுது தன்னோட வீட்லயே ஒரு பகுதியில செட்டப் செஞ்சு ரெடி பண்ணிருக்காரு A. R. Rahman அவர்கள். அந்த டைம்ல தான் SP Balasubramaniam அவர்கள் A. R. Rahman வீட்டுக்கு பாடலை ரெக்கார்ட் பண்றதுக்காக வந்திருக்காரு. அப்படி ரெக்கார்ட் பண்ண வந்தப்போ SP Balasubramaniam அவர்கள் இந்த சின்ன ஸ்டுடியோல இருந்து எப்படி சினிமாக்கான மியூசிக் செய்ய முடியும், சீக்கிரமா வேற ஒரு ஸ்டுடியோவை ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி இருக்காரு SP Balasubramaniam அவர்கள். ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாடல்களும் படமும் ரிலீஸ் ஆன பின்னாடி மிகப்பெரிய அளவுல அந்த பாடல்கள், அந்த மியூசிக் எல்லாமே வெளியில பேசப்படுது. அதை தெரிஞ்சுக்கிட்ட SP Balasubramaniam அவர்கள் ரஹ்மான வீட்டுல வந்து பார்த்து, மன்னிக்கணும் தம்பி, ஒரு நல்ல இசை எங்க இருந்து வேணாலுமே வரலாம், இந்த ஒரு விஷயத்த நீங்க ப்ரூவ் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லியிருக்காரு. அதோட அவருடைய வாழ்த்துக்களையுமே சொல்லியிருந்தாரு. எப்போதுமே முடியாதுன்னு சொன்ன தடைகள் சர்வ சாதாரணமா தகர்த்தி இருக்காரு A. R. Rahman அவர்கள். இசைஞானி இருக்கக்கூடிய இடத்துல A. R. Rahman அவர்கள் சர்வை பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. அதை தொடர்ந்து தமிழ் மியூசிக் டைரக்டர்ஸ் ஹிந்தியில எப்படி ஹிட் கொடுக்க முடியும், கொடுக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க. இன்ஃபேக்டா சொல்லணும்னா அந்த ஒரு விஷயத்த தடுக்கவும் செஞ்சாங்க. அதோட சிட்டில இருக்கவங்களுக்கு மட்டும்தான் A. R. Rahman அவர்களுடைய மியூசிக் பிடிக்கும்னு சொன்னாங்க. அவரால கிராமிய இசையெல்லாம் தர முடியாதுன்னு சொன்னாங்க.
அனைத்து தடைகளுக்குமே அவருடைய பதில் என்னன்னா மெல்லிய புன்னகையும் அற்புதமான இசையும் மட்டும்தான். AR. Rahman அவர்கள் ட்ரம் சிவமணி, பின்னணி பாடகரா இருக்கக்கூடிய ஜாகுல் ஹமீத் அவங்களோட சேர்ந்து ஒரு பேண்டுமே வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட சொல்லணும்னா 300க்கும் மேற்பட்ட விளம்பர படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. ஒரே ஒரு சின்ன சினிமா சான்ஸ் கிடைச்சா போதும், அப்படி வாய்ப்புக்காக காத்திருந்த AR. Rahman அவர்கள் பிற்காலத்துல சின்மயி, ஹரிணி, உன்னிகிருஷ்ணன், கார்த்திக், சக்தி ஸ்ரீ கோபாலன், சித் ஸ்ரீராம், நித்யஸ்ரீ மகாதேவன்னு இவர் இன்ட்ரடியூஸ் பண்ண பாடகர்கள் நிறையவே அதிகம். இதுல நிறைய பேரு அறிமுக பாடலுக்கே தேசிய விருதுமே வாங்கியிருக்காங்க. மிகப்பெரிய அளவுல எதிர்ப்புகளை சந்திச்ச ஒருவரா AR. Rahman அவர்களை சொல்லலாம். சுஃபி இசையையே தன்னுடைய முக்கிய கொள்கையா கொண்டதால நிறைய பாடல்கள் அதன் தாக்கமாகவே இருப்பதா சிலர் குறை சொல்வதுமே இருக்காங்க. ஹைவேங்கிற ஹிந்தி மூவில சுஃபி பாடகர்களுக்கான ரூரல் சகோதரிகளை வச்சு பட்டகா குட்டிங்கிற பாட்டையுமே பாட வச்சாரு. அவருக்குமே இந்த ஒரு விஷயத்துல மிகப்பெரிய எதிர்ப்பையுமே எழுந்துச்சு. பிரபல ஈரானிய இயக்குனர் மஜித் மஜியின் வாழ்க்கை வரலாறு படமான முகமது மெசஞ்சர் ஆஃப் காடுக்கு AR. Rahman அவர்களை இசையமைக்க கூடாதுன்னு பல அமைப்புகள் அவங்கள வலுவா எதிர்த்தாங்க. அப்போ வரைக்குமே பொறுமை காத்த AR. Rahman அவர்கள் மௌனம் கலைத்து, நீங்க என்ன எதுக்குறீங்க, ஆனா அல்லாஹ் என்ன ஏன் என் தூதுவருக்கு இசையமைக்கலன்னு கேட்டா நான் என்ன சொல்றதுன்னு கேட்டாரு. AR. Rahman அவர்களுடைய ஆரம்பகால வாழ்க்கைன்னு பார்த்தோம்னா அவருக்கு நிறைய சோதனைகளை கொடுத்திருக்கு. தன் வாழ்க்கை மீது எப்போதுமே ஒரு பிடிப்பில்லாமலே தான் இருந்திருக்காரு. தன்னோட 25 வயசு வரைக்கும் கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு தற்கொலை செஞ்சுக்கணுங்கிற ஒரு தப்பான எண்ணம் அவருக்குள்ள இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு. ஒரே ஒரு படத்துக்கு இசையமைச்சிட்டா போதும், அதோட தன்னோட வாழ்க்கையே நிறைவு செஞ்சுக்கணும்னு அப்படி ஒரு எண்ணம் அவருக்கு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் நடந்தது எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தானே. இருந்த போதுமே நிறைய படங்களுக்கு இசையமைச்சிட்ட பிறகுமே AR. Rahman அவர்களுக்கு மறுபடியும் சினிமா போதுங்கிற மனமும் வருது. இனிமே மியூசிக்ல இருந்து ஓய்வெடுக்கலாம்னு நினைக்கிறாரு. இந்த டைம்ல தான் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிச்சுக்கிட்டு இருந்த மூவியான எந்திரன் பட மூவி ஷூட்டிங்க்கு போயிருக்காரு. அங்க அவரு தன்னோட வயசை பொருட்படுத்தாம ரொம்பவும் கஷ்டப்பட்டு அழகாகவே நடிச்சுக்கிட்டு இருந்தாராம். அதை பார்த்த AR. Rahman அவர்கள் தன்னோட முடிவை திரும்பவும் மாத்திக்கிட்டாரு. AR. Rahman அவர்கள் 2 ஆஸ்கார் விருது வாங்கியிருக்காருன்னு நமக்கு தெரியும். ஆனா இசைத்துறையில மிக உயரிய விருதான கிராமி அவார்ட்ஸுமே 2 முறை வாங்கியிருக்காரு. அதோட ஒரு கோல்டன் குளோப் விருதும் 6 தேசிய விருதும் ஒரு பாஃப்டா விருதும் வாங்கியிருக்காரு. இந்தியாவிலேயே அதிக அளவுல பிலிம்பேர் அவார்டு வாங்கினவரும் AR. Rahman மட்டும்தான். 30க்கும் மேற்பட்ட பிலிம்பேர் அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. இவருடைய திறமையை தாண்டி இவருடைய பேச்சு திறமை, இவருடைய சுருக்கமான பேச்சு நிறைய பேருக்கு பிடிச்சமான ஒன்னாவும் இருக்கு. அதுல பல பேரை ஆச்சரியப்படுத்தவும் வச்சிருக்காரு, பல பேரை அதிர்ச்சிப்படுத்தியும் வச்சிருக்காரு. அதுல முக்கியமா ஒரு விஷயத்த சொல்லணும்னா, ஒரு நிகழ்ச்சி மேடையில சல்மான் கான் அவர்கள் AR. Rahman அவர்களுடைய திறமைய இவர் ஒரு ஆவரேஜான மியூசிக் டைரக்டர் தான், எப்படியோ அவருக்கு ஆஸ்கார் விருதெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லியிருப்பாரு. இந்த ஒரு விஷயத்த சாதாரணமா சொல்லாம கிண்டலா கொஞ்சம் இழிவு செய்யற மாதிரி சொல்லியிருப்பாரு. அந்த ஃபங்க்ஷனோட நிறைவுல சல்மான் கான் அவருக்கு கை கொடுக்க முற்படுவாரு. AR. Rahman அவர்கள் அந்த ஒரு விஷயத்த கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம அந்த ஒரு விஷயத்தை தவிர்த்திருப்பாரு. அந்த ஒரு சம்பவம் ரொம்பவே வைரலா போனுச்சு. அடுத்த ஒரு சம்பவம்னு பார்த்தோம்னா, ஒரு வட இந்திய பேட்டியில கூட நீங்க சல்மான் கான் கூட எப்போ இசையமைக்க போறீங்கன்னு கேட்பாங்க. அந்த ஒரு விஷயத்த ரொம்பவும் பொருட்படுத்தாம AR. Rahman அவர்கள் ரொம்ப கூலா எனக்கு பிடிச்ச மாதிரி அவர் படம் நடிக்கட்டும், நான் கண்டிப்பா மியூசிக் டைரக்ஷன் பண்றேன்னு சொல்லியிருப்பாரு. அடுத்த ஒரு சம்பவம்னு பார்த்தோம்னா, நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம், நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்தது, பிடிச்ச விஷயம்னு சொல்லலாம், ஆச்சரியப்பட்ட விஷயம்னுமே சொல்லலாம். அதோட இன்னொரு ஆல் இந்தியா ஃபங்க்ஷன்ல முழுக்க முழுக்க நிகழ்ச்சியை ஹிந்திலேயே தொகுத்து வழங்குவாங்க. பெஸ்ட் ஆக்டரை அனௌன்ஸ் பண்றதுக்காக AR. Rahman அவர்களை மேடைக்கு அழைச்சிருப்பாங்க. அப்போ AR. Rahman அவர்கள் தமிழ்ல பேசி வெற்றியாளரை அறிவிச்சிருப்பாரு. மொத்த கூட்டமுமே ஒரு நொடி ஸ்தம்பிச்சு போயிருப்பாங்க. அதுக்கு அடுத்ததா அவர்கிட்ட உள்ள நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு அரங்கம் நிறைய கைத்தட்டல் எழும். இந்த மாதிரி பல சம்பவங்களை பண்ணியிருப்பாரு AR. Rahman அவர்கள். இன்னும் சொல்ல போனா இப்ப ரீசெண்டான டைம்ல ட்விட்டர்ல போடுற சின்ன சின்ன ட்வீட் கூட தரமான செய்கையினை சொல்லலாம். வழக்கமா சொல்லணும்னா ஃபாரின் படங்கள்ல இருக்க மியூசிக்கை சுட்டு தான் தமிழ்ல பாட்டு வரும். ஆனா AR. Rahman அவர்களுடைய பாடல்கள் பல ஃபாரின் படங்கள்ல வந்திருக்கு. அதுக்கு எக்ஸாம்பிளா சொல்லணும்னா தி ஆக்சிடென்டல் ஹஸ்பண்ட் அப்படிங்கிற படத்துல சுவாசமே பாட்டும் யாரோ யாரோடைய பாட்டுமே வந்திருக்கும். நெக்ஸ்ட் இந்த மூவியை பாத்தீங்கன்னா அந்த மியூசிக்கை வாட்ச் பண்ணி பாருங்க. படங்கள்ல வந்த பாட்டுக்கு மட்டுமே இவங்களுக்கு ஃபேன்ஸ் கிடையாது, இவருடைய இண்டிவிஜுவல் சாங்குக்குமே ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்காங்கன்னு சொன்னா நம்ப முடியுமா? இவருடைய தேசப்பற்று பாடல்களுக்கு மிகப்பெரிய அளவுல ரசிகர் பட்டாளம் இருக்கு. அதுல முக்கியமான பாடல்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்தே மாதரம் பாடல்களை சொல்லலாம். அதோட தமிழர்கள் பாடல்னு எடுத்துக்கிட்டோம்னா முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் இயற்றிய செம்மொழியான தமிழ் மொழியாம் பாடலை 2020 தீம் சாங்கோட யாசேஜியா காமன்வெல்த் பாடல்னு சொல்லிட்டே போலாம். தான் படைத்த இசையை எல்லாருக்கும் கொண்டு சென்று AR. Rahman அவர்கள் அந்த இசையை ஏன் எல்லாருமே உருவாக்க கூடாதுன்னு யோசிச்சாரு. அந்த ஒரு விஷயத்துல கிடைச்ச வெற்றி தான் கே மியூசிக் கன்சர்வேட்டரி. அது மட்டும் இல்லாம சஞ்சியம் ஆர்கெஸ்ட்ரா. நிறைய ஏழை குழந்தைகளை தன் ஸ்டுடியோவுக்கு கூட்டி வந்து இலவசமா இசை கத்து தந்தாரு. சமீபத்துல அவர் இசையமைக்கக்கூடிய படங்கள்ல பின்னணி இசை குதுப் இ கிரிப்பாங்கிற பேர்ல வந்திருக்கிறத நம்ம படிச்சிருக்கலாம். யார் அவருங்கிறதையும் நம்ம யோசிச்சிருக்கலாம். ஆனா குதுப் இ கிரிப்பாங்கிறது கே மியூசிக் கன்சர்வேட்டரியில இசையமைக்கக்கூடிய, அதாவது இசை பயின்ற தலை சிறந்த மாணவர்கள் கொண்ட ஒரு குழு தான். அவங்களுக்கு வாய்ப்பு மட்டும் கொடுக்கல, அதோட உரிய அங்கீகாரத்தையுமே வழங்கி இருக்காரு AR. Rahman அவர்கள். பிரபலங்களோட பிரபலமா எப்போதுமே இருந்திருக்காரு AR. Rahman அவர்கள். மாநில கவர்னர்ல இருந்து சிஎம் வரைக்கும் மன அமைதிக்காக புத்துணர்வுக்காகவுமே அப்போ அப்போ AR. Rahman அவர்களுடைய ஸ்டுடியோவுக்கே வருவாங்களாம். அப்படிதான் ஒரு நாள் கம்போசிங்ல இருந்தப்போ கிரிக்கெட்டோட சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடிய சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் AR. Rahman அவர்களை பாக்குறதுக்காக வந்திருக்காரு. AR. Rahman உதவியாளர்களுக்கு கம்போசிங் நடுவுல AR. Rahman அவர்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு டென்ஷன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சச்சின் டெண்டுல்கர் வெயிட் பண்றாருன்றது. இந்த ஒரு டென்ஷன்ல என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க.
ஆனா சச்சின் டெண்டுல்கர் அவங்கள யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணாம ஒரு மணி நேரம் வரைக்குமே வெயிட் பண்ணியிருந்திருக்காரு. ஒரு மணி நேரத்துக்கு பின்னாடி வந்த A. R. ரஹ்மானை பார்த்து உள்ளம் நெகிழ வாழ்த்தி இருக்காரு சச்சின் டெண்டுல்கர் அவர்கள். சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் எப்போதுமே பேட்டிங் ஆட போறதுக்கு முன்னாடி மனசை ஒருநிலைப்படுத்தணும்னா A. R. Rahman அவர்களுடைய பாட்டை கேட்டுட்டு தான் போவாராம். 2015ஓட கடைசியில நடிகர் சிம்பு அவர்களுடைய விளையாட்டா செஞ்ச ஒரு பீப் சாங் அவங்களுக்கே தெரியாம இணையத்துல வெளியானுச்சு. இந்த ஒரு விஷயம் பூகம்பமா வெடிச்சது மட்டும் இல்லாம பல பேர்கிட்ட எதிர்ப்பும் அவப்பெயருமே ஏற்பட்டுச்சு சிம்புவுக்கு. ஆனா 2016 புத்தாண்டு பிறக்கும் போது சிம்பு மீது இருந்த களங்கத்தை ரொம்பவும் சாதாரணமா இசை மூலமா தொடச்சிருக்காரு A. R. Rahman அவர்கள். அவசர அவசரமா அச்சம் என்பது மடமையடாங்கிற படத்துக்காக தள்ளி போகாதே அப்படிங்கிற பாட்டுல ஒரு சின்னதா ஒரு நிமிஷத்துக்கு டீசருமே வெளியிட்டாரு. அவ்வளவுதான், தள்ளி போகாதே பாட்டோட மயக்கத்துல பீப் சாங்க பத்தி மறந்துட்டாங்க மக்கள். ஆஸ்கார் மேடையில எல்லா புகழும் இறைவனுக்கே தமிழ் உரைத்தது நாம் அறிஞ்ச ஒண்ணுதான். அதே மேடையில இன்னும் சில விஷயங்களை பேசியிருப்பாரு. முக்கியமா என்னோட வாழ்க்கையில நான் தேர்ந்தெடுத்தது ரெண்டு ஆப்ஷன் இருந்துச்சு. அந்த ரெண்டு ஆப்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா ஒன்னு அன்பு, ரெண்டு வெறுப்பு. நான் அன்பையே தான் தேர்ந்தெடுத்தேன். இப்போ நான் இங்க நிக்கிறேன். முக்கியமா சொல்லணும்னா A. R. Rahman அவர்கள் நமக்கு தரக்கூடிய இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிட்டோம்னா அது அன்பு தான். என்னதான் தன்னோட வாழ்க்கையில எவ்வளவு எதிர்ப்புகள் எவ்வளவு பிரிவுகள் வந்தாலுமே ஒவ்வொரு படிநிலைகளா தாண்டி இன்னைக்கு ஒரு இசை புயலா நிக்கிறாரு. உலகம் முழுவதுமே தெரியக்கூடிய ஒரு முக்கிய மியூசிக் டைரக்டராகவும் இருக்காரு. அப்படிப்பட்ட இசை புயல் A. R. Rahman அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட வீடியோவுக்கு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.